இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். இது பாத்தீங்கன்னா திருமலையில செப்டம்பர் 27, 2025 அன்னைக்கு பெரும் மதிப்பிற்குரிய அன்புடன் அகத்திய மாமுனிவர் சொன்ன ஒரு முக்கியமான வாக்க பத்தின ஒரு சின்ன பார்வைங்க. இதுல அன்புடன் அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, அன்னை மகாலட்சுமியோட ஒரு திருவிளையாடல, அதாவது அவங்களோட ஒரு லீலைய நமக்கு சொல்லி, புரட்டாசி மாச அன்னதானத்தோட முக்கியத்துவத்தையும் இந்த கலியுகத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய தர்மங்களையும் புரிய வைக்கிறாங்க. முதல்ல பாருங்க, புரட்டாசி அன்னதானத்தோட சக்தி அபாரமானது. முக்கியமா சனிக்கிழமைகள்ல மனசார பசியோடு இருக்கிறவங்களுக்கு நாம செய்யற ரொம்ப சின்ன அன்னதானம், அது ஒரு சக்கரை பொங்கலா இருக்கலாம், புளியோதரையா இருக்கலாம், அதுக்கே அன்னை மகாலட்சுமியோட நேரடி அருள் கிடைக்குமா. அட, குழந்தை ரூபத்துல வந்த லக்ஷ்மிக்கே ஊரே சோறு போடல. ஆனா ஒரு பக்தன் கொடுத்த சின்ன பிரசாதம் அவனுக்கு அம்மனோட தரிசனத்தையே தந்துச்சு. இது தேவியோட சத்திய வாக்குன்னு மாமுனிவர் சொல்றாங்க. ரெண்டாவதா, உண்மையான பக்தினா என்னன்னு யோசிக்க வைக்கிறாங்க. வீட்ல சாமி படம் வச்சு பூஜை பண்றது மட்டும் பக்தி இல்ல. மற்ற உயிர்கள் மேல, அதாவது ஆடு மாடு மாதிரி ஜீவன்கள் மேல கூட நாம காட்டுற கருணை, அந்த ஜீவகாருண்யம் இருக்கே, அதுதான் உண்மையிலே இறைவனோட கவனத்தை ஈர்க்கும். அந்த பக்தன் மாதிரி வெறும் பொறாமையால குழந்தைன்னு கூட பார்க்காம லக்ஷ்மிக்கு சோறு போட மறுத்த அந்த ஊர்க்காரங்க மாதிரி இல்லாம கருணை காட்டுறதுதான் முக்கியம். கடைசியா, இந்த மாதிரி இறைவனோட திருவிளையாடல்களை காதால கேக்குறதுக்கே ஒரு பெரிய புண்ணியம் இருக்குன்னு சொல்றாங்க. அன்புடன் அகத்திய மாமுனிவர் சொன்ன அந்த லக்ஷ்மி தேவியோட கதைய நாம கேக்குறதே பாவத்தை போக்கி புண்ணியத்தையும் செல்வத்தையும் சேர்க்கும். நாம கேட்டதோட நிக்காம இந்த நல்ல விஷயத்த மத்தவங்களுக்கும் சொல்றது அது ஞானதானத்துக்கு சமன்னு வலியுறுத்துறாங்க. சுருக்கமா ஒரே வரியில சொல்லணும்னா, அன்புடன் அகத்திய மாமுனிவர் சொல்ற மாதிரி புரட்டாசில நாம செய்யற சின்ன அன்னதானம் கூட அன்னை மகாலட்சுமியோட அருளால நம்ம கஷ்டங்களெல்லாம் நீக்கிடும்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுறை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.